Welcome to our channel Samaippathu Sugamae. இன்றைக்கி நம்முடைய சேனலில் லஞ்ச் ரெசிபியாக உருளைக்கிழங்கு பிரியாணி பண்ண போகிறோம். காலையில் எழுந்ததே லேட் ஆகிடுச்சு, என்ன சமைக்கிறதுன்னு தெரியல. பார்த்தே 2 உருளைக்கிழங்கு எடுத்தேன். உருளைக்கிழங்கு பிரியாணி தான் முடிவு பண்ணியாச்சு. 1/4 கிலோ அளவுக்கு உருளைக்கிழங்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் தோலை கூட நான் க்ளீன் பண்ணல, தோலோடு நல்லா கட் பண்ணிவிட்டு 2-3 முறை கழுவி எடுத்தாச்சு. பாத்திரத்தில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுட்டு உருளைக்கிழங்கை சேர்த்தாச்சு. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். நல்லா வதங்கட்டும். ஒரு 90% குக் ஆகட்டும். பிரியாணிக்கு அப்புறம் ரொம்ப விரும்பி சாப்பிட்றது இந்த உருளைக்கிழங்கு பிரியாணி. அது இது மாதிரி செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிடலாம். பாத்திரத்தில் மாற்றிடலாம். மாற்றிட்டு அதே பாத்திரத்துலேயே நம்ம 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கோம். ஒரு பிரிஞ்சி இலை, 2 ஸ்டார் அனஸ், 2 கிராம்பு, 2 துண்டு பட்டை சேர்த்து பொரியட்டும். பொரிஞ்சு வந்த உடனே 1 ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கடலைப்பருப்பும் நல்லா சிவந்து வரட்டும். கடலைப்பருப்பு ஓரளவுக்கு சிவந்து வந்த உடனே 2 மீடியம் சைஸ் அளவுக்கு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கிடட்டும், இல்லைன்னா கொஞ்சம் சாதம் சலசலன்னு தெரியும். கொஞ்சம் நல்லா வதங்கிட்டால் நல்லாயிருக்கும், ருசியாக இருக்கும். அதோட 2 பச்சை மிளகாயும் சேர்த்து வதக்கிக்கிறேன். இது குட்டியாக இருந்ததுனால நான் 3 போட்டுட்டேன். 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டோட பச்சை மணம் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விடலாம். நல்லா வதக்கியாச்சுங்க. இப்போ 3 தக்காளி பழத்தை பொடியை நறுக்கி சேர்த்துருக்கேன். இது நல்லா கனிஞ்ச பழங்கிறதுனால நான் உப்பு கூட சேர்த்துல, அப்படியே வதக்கிக்கிறேன். தக்காளி ஓரளவுக்கு மசிஞ்சிருச்சு. இந்த சமயத்தில் அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள், தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா மசாலாவோட ஃப்ரை ஆகட்டும். அவசரமாக செய்யும்போது தான் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இதுவும் தொக்கே நல்லாயிருக்கு. அதோட நம்ம ஏற்கனவே ஃப்ரை பண்ணி வச்சுருந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்குவோம். நல்லா கலந்து கொடுப்போம். கலந்து கொடுத்து ஒரு மூடி போட்டு ஒரு 3 நிமிஷம் குக் ஆகட்டும். அப்போ மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிக்கும்.
ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சிக்கன் மசாலா ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட மட்டன் மசாலா, கரம் மசாலா, என்ன மசாலா இருந்தாலும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாமே உருளைக்கிழங்குக்கு சூப்பராக தான் இருக்கும். பச்சை கருவேப்பிலை மேலே தூவி விட்டுட்டு ஒரு முறை பரட்டி விடலாம். இப்போ சாதம் ஆற வச்சுருந்தேன், வேக வச்சுட்டு நல்லா ஆற வச்சுருந்தேன். அதையும் இதில் போட்டுட்டு நம்ம கலந்து விட வேண்டியது தான். அவ்வளோதாங்க, நம்முடைய உருளைக்கிழங்கு பிரியாணி சூப்பராக ரெடி ஆகிடுச்சிட்ருக்கு. லஞ்சுக்கு இதையும் ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டு ஒரு தயிர் சாதம் ஒன்று கொடுத்துட்டா தொட்டுக்க கூட எதுவும் வைக்க வேண்டாம், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதை டேஸ்ட்டு பார்த்தே பாதி காலியாகிடும். அழகாக கொத்தமல்லி இலையை தூவி நம்ம இறக்கிடலாம். நீங்களும் இதே மாதிரி அளவுகளோடு ரசித்து ருசித்து செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. Thanks for subscribing. Thanks for வாட்சிங்.